இறைவா, அனைத்தும் நீ. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இறைவனுக்கு பிடித்த விசயம் எது? இதை அனைவருக்கும் சொல்லிவிட்டேன். இதை என்று கூற என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று அமைதியாக இருந்தாலே போதுமானது. இறைவன் நோக்குவான் என்பேன் மனிதர்களை. அதை விட்டுவிட்டு யான்தான் பெரியவன், எந்தனக்கு அனைத்தும் தெரியும், யான் முன்னே செல்கின்றேன், எவை என்று கூற அனைத்தும் யானும் செய்ய முடியும் என்று சொன்னால் அங்கேயே முதல் குழியில் விழுந்து விடுகின்றான் மனிதன். ஆனால் பின்பு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படியே என்னால் அப்பனே எதை என்று கூற இறைவனே என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று கூட திரும்பவும் இறைவனிடத்தில் வருகின்றான். அது முதலிலேயே தெரிந்து கொண்டால் நல்லது என்பேன். அதனால் தான் இப்பொழுதும் சொல்வேன், என்னால் ஒன்றும் முடியாது இறைவா, நீ பார்த்துக்கொள். இதுதான் இறைவனுக்கு பிடித்த விஷயம். இறைவனுக்கு பிடித்த விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே.
அதனால் தான் இப்பொழுதும் சொல்வேன், என்னால் ஒன்றும் முடியாது இறைவா, நீ பார்த்துக்கொள். இதுதான் இறைவனுக்கு பிடித்த விஷயம். இறைவனுக்கு பிடித்த விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.